இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாவது ஆண்டு விழாவையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்ற கண்கவர் வான் சாகச நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களின் விழிகளுக்கு விருந்து படைத்தன.
முப்படைகளின் வல்லமையை பறைசாற்றும் விதமாகவும் ராணுவ வீரர்களின் அசாத்திய திறமைகளை அனைவரும் அறிந்து கொள்ளும் வகையில் முப்படைகளின் நிறுவன தின விழாக்கள் நாட்டின் பல்வேறு நகரங்களில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக கொண்டாடப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாவது ஆண்டு விழாவை ஒட்டி சென்னை மெரினா கடற்கரையில் பிரம்மாண்ட வான் சாகச நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் பங்கேற்க வருகை தந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்களுக்கு விமானப்படையின் தலைமை தளபதி air chief marshal Amarpreet Singh தலைமையில் அதிகாரிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதைத் தொடர்ந்து வான் சாகச நிகழ்ச்சியின் தொடக்கமாக எம் பதினேழு ரக விமானத்தின் உதவியுடன் கமாண்டோ படை வீரர்கள் கயிறு உதவியுடன் கீழே இறங்கிய எதிரிகளை தாக்கி பிணை கைதிகளை மீட்பதை சித்தரித்து காட்டினர். தொடர்ந்து ஆகாஷ் கங்கா குழுவினர் இரண்டாயிரம் அடி உயரத்திலிருந்து குதித்து மூவர்ண நிறத்திலான பாராசூட் உதவியுடன் வானில் பறந்தபடி வட்டமடித்து கீழிறங்கினர். முதலில் சேத்தக் ஹெலிகாப்டர்களும் தொடர்ந்து ரஃபேல் விமானங்களும் வானில் சாகசம் படைத்தன. இதன் தொடர்ச்சியாக சுகோய் ரக ஹெலிகாப்டர்கள் வானில் குட்டிக்கரணம் போட்டு காட்டிய சாகசங்கள் கூடியிருந்த லட்சக்கணக்கான பார்வையாளர்களின் விழிகளுக்கு விருந்து படைத்தன. இதேபோல் சி பதினேழு ரக விமானத்தின் மகாபலி சூரிய கிரண் அணிவகுப்பில் விமானங்கள் சூரியனை நோக்கி சீறி பாய்ந்து வானில் வட்டமடித்தது.
அதைத் தொடர்ந்து மிக் இருபத்தி ஒன்பது போர் விமானங்கள், ஜாகுவார், தேஜஸ் என பல்வேறு ரக போர் விமானங்கள் வானில் வர்ணஜாலம் படைத்து பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்த்தன. இறுதியாக சாரங் ஹெலிகாப்டர்கள் வானில் இதய வடிவத்தை உருவாக்கி கூடியிருந்த மக்களின் இதயத்தை கொள்ளையடித்தன. தமிழக பாரம்பரியத்தை போற்றும் வகையில் பாண்டியன், சேரன், சோழன், பல்லவன் என பெயர்களும் கலாம், சங்கம், காஞ்சி, காவேரி, நடராஜ், கார்த்திகேயா, மெரினா உள்ளிட்ட பெயர்களும் விமானங்களின் அணிவகுப்புக்கு சூட்டப்பட்டிருந்தன. இந்நிகழ்ச்சியை சென்னையில் சுட்டெரித்த வெயிலையும் பொருட்படுத்தாது லட்சக்கணக்கான மக்கள் பரவசத்துடன் கண்டு களித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சி பல்வேறு தொலைக்காட்சிகளில் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டதன் மூலம் பார்வையாளர்களின் எண்ணிக்கை பல லட்சம் அளவுக்கு உயர்ந்தது. இதன் மூலம் உலகிலேயே அதிகம் பேர் கண்டு ரசித்த விமான சாகச நிகழ்ச்சி இது என்ற பெருமையை இந்த நிகழ்ச்சி பெற்றது மட்டுமல்லாமல் லிம்கா சாதனை புத்தகத்திலும் இடம்பெற்றது. இந்த சாதனைக்கான சான்றிதழை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் விமானப்படை தளபதி ஆகியோரிடம் லிம்கா நிறுவனத்தினர் ஒப்படைத்தனர். இந்த விமான சாகச நிகழ்ச்சி குறித்து கருத்து தெரிவித்த பொதுமக்கள் தங்கள் வாழ்நாளில் இதுபோன்ற ஒரு அற்புதமான சாகச நிகழ்ச்சியை கண்டதில்லை என்று மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
அந்த எக்ஸைட்டா இருந்துச்சு எனக்கு. இந்த இந்த இது நான் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டேன். பட் அந்த ஹெலிகாப்டர்லாம் கலர் சூப்பரா இருந்துச்சு. அந்த அந்த ஹார்ட் மட்டும் கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு. அந்த தேசிய கலர்ல ஹார்ட் பண்ணிருந்தா ரொம்ப சூப்பரா இருந்திருக்கும்.
இருந்துச்சு. வருஷம் வருஷம் கொஞ்சம் நடத்தினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இது
Excellent show. We are thrilled to see all that. Hats off to Air Force. Thank you.
நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பரா இருந்தது.
This is an excellent, excellent show, air show by the Navy.
Each and every program was very beautiful and very good.
இதான் இது ரொம்ப எக்ஸைட்டா இருந்துச்சு. ஹார்ட் போட்டது ஸ்பீடா போகும்ல ஒண்ணு ஜெட்டு மாதிரி, அதெல்லாம் சூப்பரா இருந்துச்சு. இதோ இந்த மாதிரி நான் எங்கேயும் பார்த்தது இல்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம். ரொம்ப சத்தம்லாம் அதிகமா சூப்பரா இருந்துச்சு.
பலரும் வியக்கும் வகையில் பிரம்மாண்டமாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு சென்னை காவல்துறை சார்பில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டிருந்தன.
Five.